அல்லது பௌத்திரம் அப்படிங்கிறது மோஷன் போகிற இடத்துல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மோஷன் போகிற உள்பகுதியிலிருந்து ஒரு சின்ன டனல் மாதிரி வரும். அந்த டனல் சுரங்கப்பாதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டனல் மாதிரி வெளியில் வந்து அதுலேருந்து சும்மா தண்ணி மாதிரி நீர் மாதிரி ட்ரைனேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும், தண்ணி மாதிரி வடிஞ்சிட்டே இருக்கும். அவங்க சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு மோஷன் போகிற இடத்துக்கு பக்கத்து பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துலேருந்து தண்ணி வடிஞ்சிட்டே இருக்குது, இன்னர்ஸ் வந்து நனைஞ்சிக்கிட்டே இருக்குது, வலி பயங்கரமான வலி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் மோஷன் போகிற பகுதியில் சொல்ல மாட்டாங்க, மோஷன் போகிற பக்கத்தில் சின்ன ட்ரைனேஜ் மாதிரி வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது ஏனல் ஃபிஸ்டுலான்னு சொல்லுவோம். இதில் இன்னொரு கண்டிஷன்ஸ் இருக்குது, Perianal abscess சொல்லுவாங்க. இது ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த Perianal abscess அப்படிங்கிறது அது வந்து லம்பா ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். மோஷன் போடுறதுல பக்கத்தில் ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். அது உருண்டையாக தொட்டாட வலி இருக்கும், உட்கார முடியாது, நெளிய முடியாது அப்படிங்கிற மாதிரியான வலி இருந்துகிட்டே இருக்கும். அது உடஞ்சி சம்டைம் வந்து பஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அது Perianal abscess. Sometime இந்த Perianal ஆப்சஸை நம்ம ஒழுங்காக கவனிக்கலை, இந்த கட்டித்தன்மையை நம்ம ஒழுங்காக கவனிக்கல, ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுக்கலை அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இது கூட ஃபிஸ்டுலா மாறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த பௌத்திரங்கிறது கூட இந்த ஃபிஸ்டுலாங்கிறது கூட வேறு ரீசனும் இருக்குது. அந்த ஃபிஸ்டுலா ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளமேட்டரி பவுல் டிசீஸு, நம்மளுடைய உணவு முறை மாற்றங்கள், ப்ளஸ் வந்து நிறையா எஸ்டிடிங்கிற ஒரு சில கண்டிஷன்ஸ் கூட சம்டைம் ஃபிஸ்டுலா வரதுக்கான சான்சஸ் இருக்குது. மெயினாக இது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். அந்த ட்ரைனேஜ் வழியாக அந்த ஸ்டூலும் வரும், பிளட்டும் வரும், பஸ்ஸும் வரும். இதில் வந்து என்னென்னா ஒரு பெரிய பிரச்சனை என்ன, சர்ஜரி பண்ண கூட சில பேருக்கு அது செட்டில் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து செட்டில் ஆயிருக்காங்க. மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது இன்றைக்கி நம்ம மெடிசன்ஸ் கொடுத்து இன்றைக்கி செட்டில் ஆகும், ஆனால் அடுத்த நாள் காலை நம்ம திரும்ப மோசம் போகும்போது திரும்ப திரும்ப அது உடச்சு விட்டுரும். அதையும் மீறி மெடிசன்ஸ் கொடுத்து அதை நம்ம க்யூர் பண்ணணும். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம கையில் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி ஃபிஸ்டுலா தன்மை இருக்குது அப்படின்னா நம்ம மெடிசன்ஸ் கொடுத்து ஈஸியாக க்யூர் பண்ணலாம். ஏன்னா அங்கே நம்ம ஈரத்தன்மை இருக்க போகிறது கிடையாது, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்க போகிறது கிடையாது. ஆனால் இந்த இடங்கிறது ஈரத்தன்மையும் இருக்கும், சம்டைம் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான அந்த ஸ்டூலுங்கிறது அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கிறனால இவ்வளோ சீக்கிரம் அதை குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஆனால் கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணி மெடிசன்ஸ் எடுத்தால் இதில் கண்டிப்பாக ஒரு குணம் கிடைக்கும்.